இவர் விவசாயிகளுக்காக என்ன செஞ்சிருக்கிறார்? விவசாயிகள்லாம் குடிகாரனா மாறிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் விவசாயிகளுக்கான நண்பனாக திரு நரேந்திர மோடி இருக்கிறார். விவசாயிகளை ஏமாற்றி துரோகத்தை பிழைக்கக்கூடிய அந்த மண்ணிலே பிறந்தேன்னு சொல்லக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். மதமாற்றத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு மட்டகரமான வேலையை பார்ப்பதும், திருப்பரங்குன்றம் என்றாலே என்னமோ ஒரு பதட்டமான நகரமா திடீர்னு மாறும். நீங்க பாகிஸ்தான்ல இப்படி செய்ய முடியுமா? திடீர்னு நாங்க வந்து சிக்கந்தர் அவுலியா தர்காவுக்கு ஆடு வெட்ட போறோம்னு சொல்லி கழுத்துல ஆடு போட்டுக்கிட்டு ஊர்வலமா போனா இது மதக்கலவரமா இல்லையா? இன்னொரு அயோத்தியாக முயற்சி செய்கிறார்கள். இதெல்லாம் யார் சொன்னா? பாஜக சொன்னதா? மதக்கலவரத்தை தூண்டி இஸ்லாமியர்களை அச்சுறுத்துவது திரு ஸ்டாலின் அவர்களுடைய வேலையை தவிர நீங்கள் யாருக்காவது விசுவாசமா இருக்கிறீங்களா? மொத்தத்தில் திமுக எந்த மதத்திற்கும் விசுவாசம் இல்லை. ஏனென்றால் இவர்கள் கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டி கும்பல். சிறுபான்மை வாக்கு வங்கியை வைத்துத்தான் திமுக அரசியல் நடத்தணும். பல்லாயிரக்கணக்கான மக்களை வரவேற்கக்கூடிய அந்த வரவேற்பு திடல்ல இஸ்லாமியர்கள் வரவேற்க போறோம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் Vellore Ibrahim அவர்கள். வணக்கம் ஜி.
வாழ்க வளமுடன்.
தமிழகத்துல பாஜக ஆட்சிக்கு வந்ததுன்னா இங்க வந்து மத கலவரம், ஜாதி கலவரத்தை அவர்கள் வந்து தூண்டுவார்கள், மக்களை வந்து பிளவுபடுத்தி விடுவார்கள் அப்படின்லாம் சொல்லி ஒரு பாஜக மேல ஒரு மிகப்பெரிய கடுமையான குற்றச்சாட்டை தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வைத்திருக்கிறார். இதற்கு உங்களுடைய பதில் என்ன ஜி?
இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. கடந்த காலத்திலும் அதை தான் பேசியிருக்கிறாரு. 11 ஆண்டு கால நல்லாட்சி திரு நரேந்திர மோடி அவர்கள் மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். எங்கு பார்த்தாலும் மத கலவரங்கள், எங்கு பார்த்தாலும் இந்து இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய பிணக்கு இருந்தது. அது மட்டுமல்லாமல் ராமஜென்ம பூமியில் எப்பொழுது பார்த்தாலும் பாபர் மசூதியா ராமர் கோவிலான்ற தொடர் பிரச்சனைகள் இருந்தது. அதே போன்று காஷ்மீர் எல்லையில் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளுக்கு காஷ்மீரில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களே வந்து ஒத்துழைக்கக்கூடிய சூழல், இதெல்லாம் கடந்த கால 10 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததை பார்த்தோம். ஆனால் திரு நரேந்திர மோடி அவர்கள் இது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டினார். எங்கும் கலவரம் இல்லை. பாரதம் முழுக்க நீங்க தேடி பார்த்தீங்கன்னா மதக்கலவரம் என்று ஒரே ஒரு எஃப்ஐஆரை பார்க்க முடியாது. எங்கேயாவது சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடந்திருக்கலாம், அதுவுமே கூட அந்த இடத்துல பெருசா தொடராத வண்ணம் அதை எந்த அளவிற்கு கட்டுப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கு சரி செய்யப்பட்டிருக்கு. எங்கெல்லாம் பயங்கரவாதிகள் ஊக்குவிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கோ அங்கெல்லாம் என்ஐஏ முன்கூட்டியே போய் அவர்களை கைது செய்வது, அவர்களை முடக்குவது, அவர்கள் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை ஆய்வு பண்ணி எடுக்கிறது, அந்த வேலையில பார்ப்பதனால பெருசா தீவிரவாத தாக்குதல்னு உள்நாட்டுக்குள்ள பெருசா ஏற்படலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நக்சல் பயங்கரவாதிகளாக இருக்கட்டும் இல்லை மாவோயிஸ்டாக இருக்கட்டும், அவர்களையும் அதே மாதிரி இரும்பு கரம் கொண்டு அடக்குனதுனால அதுவுமே தெளிவாக போய்கிட்டு இருக்கு. ஸோ நாடு நல்லா இருக்கு. உலகில் 4வது வளர்ச்சி அடைந்த நாடாக நாம் முன்னேறி இருக்கிறோம். அதே போன்று மக்களுடைய பொருளாதார முன்னேற்றம் இருக்கு, உள்நாட்டு கட்டமைப்பு மேம்பட்டு இருக்கு.
இதையெல்லாம் வந்து திமுக ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் புகழவும் முடியாது. பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ வேறு வழி இல்லை. வழக்கம் போல இருக்கிற ஒரே ஒரு பாதுகாப்பு கவசம் என்பது மைனாரிட்டி ஓட் பேங்க், சிறுபான்மை வாக்கு வங்கியை வைத்துத்தான் திமுக அரசியல் நடத்தணும். உங்களுக்கு வந்து 15% தமிழகத்தில் சிறுபான்மை வாக்கு வங்கி இருக்கு. மொத்தமாக இந்த 15% நம்ம பெற்றுட்டா அதுக்கடுத்து ஒரு 20% 25% பொதுவான வாக்கு வந்து விட்டால், அது பட்டியல் சமூகமோ இன்ன பிற சமூகத்திலிருந்து வந்து விட்டால் வெற்றி பெற்றுடலாம். அந்த 15 வரணும் கண்டிப்பா, இது வந்தால்தான் அவர்கள் வெற்றி பெற முடியும் என்கிற இலக்கு இருப்பதனால தான் தொடர்ந்து சிறுபான்மை மக்களை அச்சுறுத்துவது, பெரும்பான்மை மக்களையும் சிறுபான்மை மக்களையும் தள்ளி வைத்து பார்ப்பது. ஒரு உதாரணம் சொல்றேன். மதக்கலவரத்தை ஏற்படுத்தி பாஜக வந்து இங்கே ஆட்சி செய்ய முனைகிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். திருப்பரங்குன்றத்தினுடைய முருகன் மலை, இந்த முருகன் மலையை மதக்கலவரமாக உருவாக்குவதற்கு முயற்சித்தது திமுக அரசா அல்லது பாஜகவா? கடந்த 2000 ஆண்டுகளாக அது முருகன் மலை, ஸ்ரீ கந்தர் மலைன்னு இருக்கு. ஆனா திமுகவினரிலிருந்து இந்த ஆட்சியில் உள்ள பல நபர்கள் இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகளை தூண்டிவிட்டு அது சிக்கந்தர் மலை அப்படின்னு அறிவிச்சு கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்னால அரசனுடைய பதிவேடுகளிலே பல பதிவுகளில் சிக்கந்தர் மலைன்னு கொண்டு வர வைத்து 2000 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய கிரிவலம் சுற்றக்கூடிய புனிதமிக்க மலையில திடீர்னு 50-60 வருஷத்திற்கு முன்னால இருந்து சிக்கந்தர் அவுலியாவுக்கான வழிபாடு என்று அந்த காலத்துல அவர் ஒரு இறந்தாரு, கருணை அடிப்படையில் அந்த மக்கள் கொடுத்தாங்க. அன்னைக்கு தாயும் பிள்ளையுமா இந்து மக்களும் இஸ்லாமியர்களும் இருந்தாங்க. அதனால பெரிய மன வேறுபாடு இல்லை. சரி ரைட்டு, ஏதோ ஒரு நல்லவர் இறந்து போயிருக்கிறாருன்னு அவங்க கருதுறாங்க, ஒரு சின்ன இடம் கொடுப்போன்னு கொடுத்தாங்க. பிறகு அது 50 சென்ட்டாக விரிவுபடுத்தப்பட்டு அது என்னமோ வக்ஃபு நிலம் என்று சொல்லி, எங்க வந்தது வக்ஃபு நிலம்? அதுக்குள்ளார புனிதமிக்க இடத்துல எப்படி வக்ஃபு நிலம் வரும்? அப்பையும் இந்துக்கள் அதை பெருசா கருதலை. சரி ரைட்டு, அவங்க அவங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்ளட்டும்னு நினைச்சாங்க. அதையும் தாண்டி திடீர்னு நாங்க வந்து சிக்கந்தர் அவுலியா தர்காவுக்கு ஆடு வெட்ட போறோம்னு சொல்லி கழுத்துல ஆடை போட்டுக்கிட்டு ஊர்வலமா போனா இது மதக்கலவரமா இல்லையா? இப்படிப்பட்ட விஷயத்தை தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்ற பயங்கரவாத அமைப்பினுடைய அரசியல் பிரிவா இருக்கிற SDPI அவர்களுடைய நட்பான அமைப்பு அதுதான். அவர்கள் தான் இதை தலைமையேற்று முதல் முதலாக கொண்டு போறாங்கன்னா அவர்களை ஒடுக்கி இருந்தா, அவர்களை கைது செய்யப்பட்டிருந்தா, அதற்கு பின்னால் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இந்த பிரச்சனையோ ஏன் இன்றைக்கு முருக பக்தர்களுடைய மாநாடு கூட அவசியமா என்கிற கேள்வியாயிருக்கும். ஆனால் திமுக என்ன பார்த்தது? இஸ்லாமியர்கள் அப்படி போகணும், அதன் மூலமாக இந்து அமைப்புகள் பரிவார அமைப்புகள் எதிர்க்கணும், அதை வைத்து இஸ்லாமியர்களை பயமுறுத்தணும். பார்த்தீங்களா, உங்களுடைய வழிபாட்டை நீங்க இவ்வளவு காலம் செய்து வந்ததை இவர்கள் தடுக்கிறார்கள். உங்க சிக்கந்தர் அவுலியா தர்காவை, சிக்கந்தர் அவுலியாவுடைய அந்த மலையை அவர்கள் வந்து பறிக்க பார்க்குறாங்க. எந்த அளவுக்கு பறிக்க பார்க்குறாங்கன்னா பாபர் மசூதி மாதிரி இங்கே இவர்கள் நடத்தி காட்டுவதற்கு பார்க்குறாங்க. இன்னொரு அயோத்தியாக முயற்சி செய்கிறார்கள். இதெல்லாம் யார் சொன்னா? பாஜக சொன்னதா? நாங்க இதை ஆரம்பிக்கவே இல்லை, இவர்களாக ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்துக்களுக்காக, இந்த நாட்டின் பண்பாட்டிற்காக, கலாச்சாரத்திற்காக கடுமையாக போராடக்கூடிய ஒரு கட்சி தான் பாஜக.
அப்ப இந்து உணர்வுகள் முழுமையாக நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படும் பொழுது மதத்தின் பெயரால் மக்களுக்கு மத்தியில ஒரு பெரிய கலவரம் வந்துவிடக் கூடாது என்றால் அந்த உணர்வுகள் பாதிக்கப்படக்கூடிய நேரத்தில் அரசுக்கு எதிராக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக போராட்டங்களை அறிவித்தது. போராட்டங்களை அறிவித்து திருப்பரங்குன்றம் மலைக்கு போகணும்னா கைது. முருகனுடைய கந்தர் சஷ்டி கவசத்தை ஒரு 50 பேர் 100 பேர் சேர்ந்து பேசணும் பாடணும் அப்படின்னா அதற்கு கைது. அப்ப கடும் நெருக்கடிகளை கொடுத்து இந்த பக்கம் சிறுபான்மை வாக்கு வங்கிக்காக ஒரு பக்கம் பதட்டத்தை விளைவித்து திருப்பரங்குன்றம் என்றாலே என்னமோ ஒரு பதட்டமான நகரமா திடீர்னு மாறினது. இவ்வளவு காலம் அப்படி கிடையாது. அதை விட கொடுமை என்னன்னா, இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது திமுக சார்பில் முஸ்லீம் லீக்கில் வெற்றி பெற்ற நவாஸ்கனி அவர் என்ன செய்யறாருன்னா அங்க போய் மாட்டுக்கறி பிரியாணி எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறார். என்னங்க இது அநியாயம்னு கேட்டா, அது அவர்களுக்கான உரிமை, சமைச்சு சாப்பிடலாம். என்ன இது, இது எல்லாம் வாதமா? இவ்வளவும் செஞ்சது யாருடைய ஆட்சியில்? திமுக ஆட்சியில். யாருடைய காவல்துறை? திமுக கையில் இருக்கிற காவல்துறை. அந்த காவல்துறைக்கு அமைச்சராக இருக்கிறவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இத்தனை கலவரத்திற்கான ஏற்பாடு செய்துவிட்டு ஏன்பா இந்துக்களின் உணர்வுகளை ஏன்பா அநியாயமா நீங்க அசிங்கப்படுத்துறீங்க? நீங்க பாகிஸ்தான்ல இப்படி செய்ய முடியுமா? பாகிஸ்தான்ல 18% இந்துக்கள் இருந்தவங்க இன்றைக்கு கழுத தேஞ்சு கட்டெரும்பு மாதிரி 3% மாறி நிற்கிறாங்க. அந்த 3% இந்துக்களுக்கு பெரிய உரிமைகள் இல்லாமல் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா இங்கே நாடு சுதந்திரம் பெற்ற பொழுது அதற்கு முன்னால் முகலாயர்கள் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6% மேல இல்லை. இன்னைக்கு நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு அரசின் புள்ளி விவரமே 15%, 2 மடங்கு அப்படியே கடினமான வளர்ச்சி. அந்த பக்கம் பாகிஸ்தான்ல பார்த்தா ஒட்டுமொத்தமான வீழ்ச்சி. இவ்வளவு தெளிவா இருக்கும் பொழுது அப்ப இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்கள் தங்களின் உணர்வுகளுக்காகவே போராடுவதற்கு தடையா? தங்களின் மத வழிபாட்டு தலத்தையே வந்து மீட்டெடுப்பதற்கு தடையா அப்படின்னு நியாயமா திமுகவிடத்தில் ஒரு கேள்வி எழுப்பினா அதுக்கு நீதிமன்றத்தை வைத்து தடை செய்வது. கடந்த காலத்தில் நீங்க பாத்தீங்கன்னா madurai யில் இதே மாதிரி 4 மணிக்கு தான் அவகாசம் கொடுத்தாங்க. 5 மணிக்கு பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு மாநாடு மாதிரி நடந்தது. மீண்டும் இது வந்து முருக பக்தருடைய மாநாடா ஆன்மீக எழுச்சி இந்துக்களுடைய ஒற்றுமை சேரக்கூடிய நேரத்தில் இது ஏதோ இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடக்க போகிறதுன்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. இஸ்லாமியர்களான நாங்கள் பெரும்பான்மை மக்கள் அதில் கலந்து கொள்ள போறோம். தொப்பியோடு தாடியோடு நாங்கள் இஸ்லாமிய அடையாளத்தோடு அங்கு வரக்கூடிய முருக பக்தர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதிலிருந்து அவர்களுக்கு பிஸ்கட் கொடுக்கறதுல பல்லாயிரக்கணக்கான மக்களை வரவேற்கக்கூடிய அந்த வரவேற்பு திடல்ல இஸ்லாமியர்கள் வரவேற்க போறோம். நீங்க கேள்வி எழுப்பலாம், நீங்க இஸ்லாமியர்கள் எப்படிங்க முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வரவேற்கலாம் அப்படின்னா, அதுதாங்க அடிப்படையா இந்த நாட்டினுடைய ஒற்றுமையே. நாங்கள்லாம் யாரு? நாங்க என்ன முகலாயர்கள் காலத்திலிருந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்தோமா, இல்ல அரபு பிரதேசத்திலிருந்து அரபிகளாக வந்தோமா? கிடையாது. எங்களுடைய முப்பாட்டன் யாரை வணங்கி இருந்தா? முருகனை தானே வணங்கி இருந்தான். எங்களுடைய 4-5 தலைமுறைக்கு முன்னால பார்த்தா கந்தசாமியோ ராமசாமியோ இருந்திருப்பான். அப்ப அவர்கள் ஒரு வழிபாட்டை வழிபட்டு கொண்டிருந்தார்கள். நாங்கள் வழிபாட்டு முறையால் வேறா மாறி இருக்கலாமே தவிர எங்கள் முன்னோர்கள் வந்து அரேபியர்கள் அல்லவே. எங்கள் முன்னோர்கள் வந்து அவுரங்கசீப்போ அதே மாதிரி பாபரோ கிடையாது. எங்கள் முன்னோர்கள் யாரு? இந்த மண்ணில் பிறந்தவங்க.
இந்த மண்ணின் பண்பாட்டை, கலாச்சாரத்தை, முருகனை வழிபட்டவர்கள், சிவனை வழிபட்டவர்கள். நாங்கள் வழிபாட்டு முறையில் வேறாக இருந்தாலும் எங்கள் முன்னோர்களுடைய நம்பிக்கைகள் அவமதிக்கப்படுமேயானால் அதற்கு குரல் கொடுப்பதுதான் ஒரு தார்மீக நெறி. அதற்காகத்தான் போராட வேண்டும். அப்படி ஒரு நல்ல ஒரு இஸ்லாமியராக, நல்ல தேசப்பட்டுள்ளவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அதை முருகர் பக்தர்கள் மாநாட்டை நாங்கள் அடையாளப்படுத்துவோமே தவிர மதக்கலவரத்தை தூண்டி இஸ்லாமியர்களை அச்சுறுத்துவது திரு ஸ்டாலின் அவர்களுடைய வேலையை தவிர இதுல இஸ்லாமியர்களுக்கோ இந்துக்களுக்கோ முருக பக்தர்கள் மாநாடு நடத்துவதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மகிழ்ச்சியாக வரவேற்கிறோம். இந்து எழுச்சி தேவை. இந்துக்களுடைய எழுச்சி இல்லாவிட்டால் இந்துவினுடைய அந்த கடவுள் சிலைகளை திருமாவளவன் போன்றவர்கள் அருவருக்கத்தக்க அசிங்கமா இருக்குன்னு பேசுவதும், அதே மாதிரி ஆ ராசா போன்றவர்கள் சனாதன இந்து தர்மத்தையே ஒரு எய்ட்ஸ் நோயின்னு சொல்லி மிக அசிங்கமாக ஒப்பிடுவதும், அதே போன்று சனாதன தர்மத்தை வந்து கொசுவோடும் டெங்குவோடும் ஒப்பிட்டு இதே உதயநிதி ஸ்டாலின் இந்த பக்கம் பேசிட்டு கிறிஸ்தவர்கள் பக்கம் போய் நான் கிறிஸ்துவன், என் மனைவி கிறிஸ்துவன் என்று சொல்லி மதமாற்றத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு மட்டகரமான வேலையை பார்ப்பதும், அதே போன்று இங்க இருக்கக்கூடிய சேகர் பாபு போன்றவர்கள் எல்லாம் இந்த பக்கம் முருகர் மாநாடுன்னு ஒரு பக்கம் நாடகம் நடத்திவிட்டு இந்த பக்கம் கிறிஸ்தவர்களுக்கு போய் அல்லோலியா சொல்லக்கூடிய ஒரு நாடகத்தை நடத்துவதும், நீங்கள் யாருக்காவது விசுவாசமா இருக்கிறீங்களா? மொத்தத்தில் திமுக எந்த மதத்திற்கும் விசுவாசம் இல்லை. ஏனென்றால் இவர்கள் கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டி கும்பல். ஈவேராவுடைய சிந்தனையை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லாம் இப்படித்தான் இருப்பார்கள். மதக்கலவரத்தை தூண்டுவது இவர்கள்தான். இவர்களை வேறறுக்க தமிழகத்திலிருந்து விரட்டுவதற்கு 2026 தமிழக மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவிற்கு இணைந்திருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் வெல்லப்போகிறது. அன்றைக்கு திமுகவுடைய ஆன்மீகத்திற்கு எதிரான அட்டகாசத்தை, அராஜகத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம்.
தஞ்சாவூர்ல தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள்லாம் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தியிருக்காங்க. தமிழக காவல்துறை அவர்களை வந்து கைது செய்து இருக்கிறாரு. விவசாயிகளுக்கு நாங்க நண்பன், பச்சை துண்டு போட்டுக்கிட்டு நாங்க வந்து நடிக்க மாட்டோம், வேஷம் போட மாட்டோம்னு சொன்னவர் அவரோட ஆட்சி காலத்துல கருப்பு கொடி காட்டுறது விவசாயிகள், அவர்கள் மீது நடவடிக்கை, இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திரு ஸ்டாலின் அவர்களுடைய விவசாயிகள் நாடகம் என்பதே கேலிக்கூத்தானது. நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு விவசாய நிலத்துக்குள்ள போறதா இருந்தா கூட சிமெண்ட் தர போட்டு அதுக்கு மேல கார்பெட்லாம் போட்டு அதுல அவர் நடந்து போய் விவசாயத்தை பார்க்கக்கூடிய அளவிற்கு விவசாயிகள் மீது பற்றுள்ளவர். இவர் விவசாயிகளுக்காக என்ன செஞ்சிருக்கிறார்? இன்றைக்கு நீங்க அவர் இருக்கிற டெல்டா மாவட்டங்களை பார்த்தா நெற்பயிரை விளைவித்து அதை அறுவடை செய்து அரசுடைய இடத்துல ஒப்படைப்பதற்கு வந்தா காலம் காலமா அவர்களை காக்க வைத்து மழையிலும் வெயிலிலும் நனைந்து அது மீண்டும் கதிராக முளைத்து அத்தனை நெல்லும் நாசமா போறதை பார்க்கிறோம். இது ஒவ்வொரு வாட்டியும் பார்க்கிறோம். அதற்காக ஒரு குடோன் அமைக்கல, அதற்காக வந்து அவர்களை விவசாயிகளுடைய அந்த சிரமங்களை மீட்டெடுப்பதற்கான எந்த காரியத்தையும் செய்யல. ஆனா என்ன சொல்லுவார், நான் டெல்டாக்காரன். நீங்க டெல்டாக்காரர்களாக இருந்து டெல்டா மக்களுக்கு துரோகம் தான் இழைத்திருக்கிறீங்க. ஆனா இந்த பக்கம் நீங்க திரும்பி பாருங்க, விவசாயிகளின் நண்பனா யார் இருக்கிற திரு நரேந்திர மோடி அவர்கள்.
எந்த அளவிற்கு இருக்கிறார்னா, ஒவ்வொரு முறையும் கிசான் சம்மான் நிதி அப்படின்னு பிரதமருடைய அந்த விவசாயிகளுக்கான நிதி வருடத்திற்கு 6000 ரூபாய், ஃபசல் பீமா யோஜனான்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு அந்த விவசாய பயிர்களுக்கு காப்பீடு திட்டம், விவசாயிகளுக்கான மண் எந்த விளைவிக்கக்கூடிய அந்த பயிராக இருக்கும் என்பதை கண்டுபிடிப்பதற்கான ஒரு கார்டை கொடுத்து எல்லாமே இலவசமா நீங்க உங்க உங்க மண்ணில் என்ன விளைவிக்கலாம் பயன்படுத்திக்கலாம்னு பார்க்கறதுக்கான அந்த திட்டங்கள். இப்படி ஒரு பக்கம் விவசாயிகளுக்கான நண்பனாக திரு நரேந்திர மோடி இருக்கிறார். விவசாயிகளை ஏமாற்றி துரோகத்தை பிழைக்கக்கூடிய அந்த மண்ணிலே பிறந்தேன்னு சொல்லக்கூடிய டெல்டா திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இப்ப இவர்கள் விவசாயிகளை கைது செய்வதால் நீங்க பெருசா ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கடந்த காலத்துல பொன்முடி அவர்கள் அமைச்சரா இருந்தார், இப்பதான் அமைச்சர் கிடையாது. அவர் என்ன பண்ணாரு? விவசாயி வந்து ஒரு வைத்தறிச்சல்ல இப்படி விவசாயிகளை வந்து நீங்க புறக்கணிக்கிறீங்களே, அநியாயம் பண்றீங்களே, கூப்பிட்டா ஒரு மனு கொடுக்க கூட வாங்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேதனையை தன்னுடைய ஆற்றாமைய சேரும் ஜகதியுமா அவன் விவசாய களத்தில் நிற்கும் போது இப்படி தூக்கி தண்ணி இறைச்சான். அதுல ஒரு 4 சொட்டு அந்த சேறு வந்து விவசாய நிலத்தினுடைய அந்த மண் வந்து அவருடைய ஒயிட் ஷர்ட்ல பட்டுருச்சு. உடனே அவருக்கு வந்து பெரிய மானபங்கம் பண்ண மாதிரி அந்த விவசாயிகளை கைது செய்து அவர்களை கொடுமைப்படுத்தி அவர்கள் மீது பல்வேறு வழக்குகளை போட்டு, இதை தானே திமுக செய்தது. அதை இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் செய்திருக்கிறார். அமைச்சர் செய்ததை இன்றைக்கு முதன்மை அமைச்சராக இருக்கிற ஐயா ஸ்டாலின் செய்திருக்கிறார். இதுல என்ன பெரிய இருக்கு? இவர்கள் என்ன விவசாயிகளை பார்த்தாங்க? விவசாயிகளுக்கு என்ன இவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தாங்க? விவசாயிகள்லாம் குடிகாரனை மாறிக்கிட்டு இருக்காங்க. விவசாயிகள்லாம் ஆண்மை இழந்து தன்னுடைய குடும்பத்தை மறந்து அவன் விவசாய நெற்பயிர்களை அறுப்பதற்கு பதில் அவன் வாழ்க்கையை அறுத்து நாசமாக்கிட்டு போயிட்டு இருக்கு. விவசாயிகள் முதல்ல மாதிரி விவசாயிகளா இல்லை இன்னைக்கு. இப்ப விவசாய சமூகத்தை அழித்த திரு ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளை எதிர்த்து பேசினால் அவர்களை கைது செய்வது என்பது ஆச்சரியப்படுவதற்கில்லை. இது ஒரு அராஜகத்தினுடைய உச்சம். இதை கண்டிப்பதோடு நாம் விட்டுவிடக்கூடாது. விவசாயிகள் இதற்கு பதிலடி கொடுக்கணும். தங்களுடைய வாக்குச்சீட்டின் மூலமாக அவர்கள் தங்களுடைய எண்ணங்களை திமுகவிற்கு எதிராக பிரதிபலித்தால் மட்டும்தான் இதற்கான தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக டெல்டா இந்த முறை திமுகவை விட்டு விலகிச் செல்லும். உண்மையாகவே தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்வதற்கு டெல்டா மிகப்பெரிய உதவியாக இருக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி, வாழ்த்துக்கள்.